அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இலை வந்து நம்முடைய வாழ்க்கையோட தலையெழுத்தை நம்முடைய மாற்றுன்னா கண்டிப்பாக மாற்றுங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான பதிவு, அதுவும் பிள்ளையாருக்கு நம்ம செய்யக்கூடிய மிக விசேஷமான ஒரு பதிவு. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கணுமோ, எந்த விஷயங்கள் நடக்கணுமோ அதற்காக நீங்கள் வேண்டிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையே அப்படி தலைகீழ மாறும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் விக்னங்களை தீர்ப்பவர் தான் விநாயகர். நம்ம பல வேண்டுதலுக்காக பிள்ளையாரை வழிபடுவோம். நம்ம நினச்ச காரியங்கள் நினச்சபடியே நடக்கணும்னு சொல்லிட்டு எப்பயுமே எ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஆரம்பிக்கிறது எங்கன்னு கேட்டிங்கன்னா பிள்ளையார்கிட்ட தான். பிள்ளையார் வழிபாடுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற எல்லா வழிபாடுகளும் செய்வோம். பெரியவங்க சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு காரியத்துக்கு போகிறதா இருந்தாலும் பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சிட்டு போங்க, இல்லாட்டி வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றி தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படி நம்முடைய கணபதி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவரும் இந்த கணபதி தான். ஏன்னா இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் கண்ணில் பட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சேஞ்ச் நடக்க போது, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு. இதற்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படலாம் தேவையே இல்லைங்க. இதற்கு தேவையானது ஒரே ஒரு விஷயங்கள் தான், செம்பருத்தி இலை. இந்த இலை வச்சு நம்ம செய்ய போகின்ற, அதுவும் பிள்ளையாருக்கு செய்ய போகின்ற ஒரு பரிகாரம். பரிகாரம் கூட சொல்ல முடியாது, சின்ன ஒரு எளிமையான ஒரு பூஜை. அதுவும் நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய பூஜை. இந்த ஒரு பூஜை பண்ணால் நம்ம வீ நம்ம என்ன நினைக்கிறோமோ, நீங்கள் என்ன நினச்ச பிள்ளையார்கிட்ட எப்படி வேண்டிக்கிறீங்களோ அதே முறையில் அதே மாதிரி நடக்கும். ஏன்னா இது வந்து ஆன்மீக ரீதியான டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் கொடுத்த ஒரு விஷயம். நீங்கள் வந்து ஒரு பணத்துக்காக கேட்கலாம், இல்லை உங்களுக்கு நகைகள் ஏதாச்சும் அடகு வச்சிருக்கலாம், கல்யாணத்துக்கு கேட்கலாம், குழந்தை பிறப்புக்கு கேட்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, எந்த விஷயங்கள் வேணுமோ, நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டோம், எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கவே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி. அப்படி செம்பருத்தி இலை கொண்டு நம்ம செய்ய போகின்ற இந்த ஒரு பரிகார முறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு பூஜையை உங்கள் வீட்டில் நீங்கள் சதுர்த்தி தினம் பண்ணலாம், சங்கடஹர சதுர்த்திக்கு பண்ணலாம். அப்படி இதெல்லாம் எங்களுக்கு இப்போ நம்ம பக்கத்தில் இல்லை நமக்கு, ஏன்னா இப்போ தான் சங்கடஹர சதுர்த்தி முடிஞ்சிச்சு, அடுத்த சதுர்த்தி இனி ஒரு பத்து நாளாச்சும் ஆகும். அப்படின்னா எல்லா செவ்வாய்க்கிழமையும் எப்பப்பெல்லாம் செவ்வாய்க்கிழமை வருதோ அப்போ அந்த நாட்களில் நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நம்ம விநாயகருக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பூஜை. இதுக்கு செம்பருத்தி இலை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலே இப்போ இருக்குது செம்பருத்தி செடி இருக்குன்னா நீங்கள் அன்றைக்கி காலையிலே பறிச்சுக்கலாம். இல்லை வேறு எங்கே இருந்தாவது நீங்கள் வாங்கிட்டு வரீங்க, யார் வீட்டில் இருந்தாவது நீங்கள் கொண்டு வரீங்கன்னு கேட்டிங்கன்னா முந்தின நாளே நீங்கள் பறித்து வச்சுக்கணும். இதற்கு ஐம்பத்தி நான்கு இலைகள், ஐம்பத்தி நாலு இலை எடுத்துக்கலாம், இல்லாட்டி நூற்றி எட்டு கணக்கு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டிலே இருக்குதுன்னா நீங்கள் நூற்றி எட்டே தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் வீட்டிலலாம் இல்லைம்மா செம்பருத்தி செடியில், பக்கத்து வீட்டில் தான் வாங்குகிறோம், எங்களுக்கு அந்தளவுக்கு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஓரு இலைகள். அது மாதிரி இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, உங்களுக்கு எப்படி வசதியோ எப்படி இலைகள் கிடைக்குதோ அது மாதிரி எடுத்துக்கணும். இலையை நல்லா அழுக்கு மண் இதெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து தண்ணி போட்டு நல்லா இது பண்ணி சுத்தமான துணி வச்சு நீங்கள் தொடச்சிக்கணும். அதுக்கப்புறம் இதற்கு தேவைப்படுகின்ற பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா சந்தனம். நல்ல நல்ல சந்தனமாக பார்த்து நம்ம பூஜா ஸ்டோர்ஸில் உள்ளதை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லாட்டி நம்ம வீட்டில் பூஜைக்கு ஏற்கனவே இருக்குது, நாங்கள் அதே எடுத்துக்கலாமான்னு கேட்டால் நீங்கள் அதே எடுத்துக்கலாம். சந்தனத்தில் ஒன்று நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் கலந்துக்கலாம். இல்லாட்டி பன்னீர் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா பன்னீர் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு உங்களுடைய வலது கை மோதிர விரல் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி மாதுளம்பழ குச்சி. இது எல்லாமே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு மகாலட்சுமியோட அம்சம். அது இல்லாமல் இதெல்லாம் வந்து சீக்கிரமாக அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்படி எங்ககிட்ட மகா மாதுளம்பழம் குச்சி அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம செம்பருத்தி இலை பறிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயும் கொஞ்சம் நல்லா மொத்தமான ஒரு குச்சியை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த செம்பருத்தி இலையோட அந்த குச்சியை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அந்த குச்சி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த இலைகளில் ஓம்ங்கிற ஒரு வார்த்தை. இப்போ இதை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தமிழ் தெரியுமான்னு தெரில, இல்லை இங்கிலீஷ் தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கிலீஷில் நீங்கள் ஓம்னு எழுதிக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த லாங்குவேஜ், ஹிந்தினா ஹிந்தி, சான்ஸ்கிரிட்னா சான்ஸ்கிரிட், எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் ஓம்ங்கிற வார்த்தை ஓம் தான். அப்படி ஓம்ங்கிற வார்த்தையை அந்த இருபத்தி ஒரு இலையாக இருக்கட்டும், ஐம்பத்தி நாலாக இருக்கட்டும், நூற்றி எட்டாக இருக்கட்டும், அந்த இலையில் இதுக்கு முன்னாடியே சந்தனம் ரொம்ப தண்ணியே கரைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கணும். ஏன்னா அப்போ தான் அப்படி நம்ம ஓம்னு எழுத முடியும். இந்த ஓம்ங்கிற எழுத்தானது உங்களுக்கு புரிஞ்சால் போதும், பிள்ளையாருக்கு புரிஞ்சால் போதும். கரெக்டாக ஷேப்பாலாம் நமக்கு எல்லாமே வந்து எழுத வந்து கண்டிப்பாக முடியாது. அப்படி ஓம்ங்கிற அந்த எழுத்தை மட்டும் நீங்கள் எழுதிட்டு கொஞ்சம் நேரம் முன்னாடியே எடுத்து எழுதி வச்சாதான் அது கொஞ்சம் காஞ்சு கரெக்டாக பக்குவமாக வந்துடும். அதாவது நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ காலையில் போல் இப்போ இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், இந்த பூஜை நாங்கள் எப்போ பண்ணுறதுன்னு. எப்பயுமே எல்லா பூஜைகளுமே இது மாதிரி நம்ம பிள்ளையாருக்காக இருக்கட்டும், வேறு எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலும் காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா காலையில் நம்ம மேக்ஸிமம் வந்து ஏதாச்சும் காஃபி டீ அவ்வளோதான் குடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் டக்குன்னு குளிச்சுட்டு வந்து சுவாமிக்கு வந்து நம்ம இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அடுத்து நம்ம டிஃபன் சாப்பிட்றது அது மாதிரி பண்ணியிருப்போம். அப்போ நம்ம வந்து ஒரு வயிற்றுல ஒன்றுமே இல்லாமல் ஒரு விரதத்தில் நம்ம எப்படி பண்ணுறோமோ அந்த ஒரு கணக்கு தான் ஆகும். இப்போ எங்களுக்கு வேறு வழியே இல்லைம்மா, நாங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறோம், எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சாயங்காலம் நீங்கள் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வீட்டிலே இருக்கிறோம் நாங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து காலையில் நேரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நேரங்க. காலையில் இது மாதிரி நீங்கள் முன்னாடியே ஆனால் இது எல்லாமே எழுதி வச்சுக்கணும். எழுதிட்டு நம்ம பிள்ளையார்கிட்ட உங்கள் வீட்டில் வெள்ளை இருக்க பிள்ளையார் இருந்தார்னா வெள்ளை இருக்க பிள்ளையாருக்கு நீங்கள் இந்த இலையால் நம்ம அர்ச்சனைகள் பண்ணணும். அப்படி வெள்ளை இருக்க பிள்ளையார் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, பிள்ளையாரை மஞ்சளே பிடிக்கலாம். மஞ்சளை சும்மா அப்படி ஒரு பிடி மாதிரி பிடிச்சிட்டு இந்த செம்பருத்தி இலையிலேயே நீங்கள் அந்த பிள்ளையார் அப்படி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் சுவாமி மாதிரி நீங்கள் அதாவது நம்ம கணபதி, அது கணபதி மாதிரி நீங்கள் வச்சுட்டு அந்த அதுக்கு முன்னாடி ஒரு தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிட்டு நம்முடைய பறிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த நூற்றி எட்டு இலைகள், நூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு அந்த இலையால் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் ஓம் விநாயகா போற்றி சொல்லலாம், ஓம் கணபதியே போற்றி சொல்லலாம், இல்லாட்டி ஓம் கம் கணபதியே போற்றி, இல்லாட்டி ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி அப்படிங்கிறதுல இந்த இலையால் நம்ம அர்ச்சனை பண்ணணும். சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன பண்ண முடியுமோ, சுண்டலாக இருக்கலாம், இல்லை உலர் திராட்சையாக இருக்கலாம், இல்லாட்டி ரெண்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அதை மட்டும் கூட வச்சு உங்களால் என்ன முடியுதோ பண்ணிவிட்டு இந்த செம்பருத்தி இலையால் நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும். அவ்வளோதாங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய என்ன கோரிக்கைகளோ நீங்கள் பிள்ளையார்கிட்ட எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே பிஸ்னஸே டவுனாக இருக்குது, எங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயம் இந்த கணபதியோட இந்த ஒரு இலை அர்ச்சனையானது உங்களுடைய வாழ்க்கையே மாற்றும். இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை இப்போ நம்ம பண்ணுறோன்னா நீங்கள் தொடர்ந்து ஒம்பது செவ்வாய்க்கிழமை பண்ணணும். இல்லை சங்கடஹர சதுர்த்திக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா மூணு, அதாவது மினிமம் மூணு பண்ணலாம். இல்லை எங்களால் நிறைய பண்ண முடியும்னு கேட்டால் ஒம்பது சங்கடஹர சதுர்த்தி வரைக்கும் பண்ணலாம். ஆத்மார்த்தமாக இந்த செம்பருத்தி இலையை வச்சுட்டு இப்படி பூஜை பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் கணபதி வந்து நமக்கு நிச்சயம் நிறைவேற்றுவாருங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பூஜை. இந்த பூஜையானது உங்களுக்கு நல்ல பலன்கள், நீங்கள் வேண்டும் வரங்களை கணபதி கொடுப்பாருன்ட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.